உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். அதாவது துலாம் ராசியில் ஜனனமானவங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒம்பது வக்ர நிலை அடைகிறாங்க. அது நவம்பர் பதினஞ்சு வரையும் நீடிக்கிறாங்க வக்ரத்திலேயே. இந்த காலகட்டங்கள்லேயும் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க, துலாம் ராசியில் ஜனனமான நீங்கள் ரொம்ப அற்புதமானவர் நீங்கள்லாம். அதாவது பார்த்தீங்கன்னா, பூமியில் வந்து இயற்கையை வந்து எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், இயற்கையை வந்து எந்த அளவுக்கு ரசிக்கிறோம், அந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசியில் ஜனனமான நீங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக இருப்பீங்க, ரொம்ப அறிவாக இருப்பீங்க, ரொம்ப ஆடம்பரமாக இருப்பீங்க, நிறைய வாசனை திரவியங்கள் போடக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. உங்களை நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய ஒரு அரண்மனைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அப்படி ஒரு அபார சக்தி பெற்றவர்கள் யார் அப்படின்னா நீங்கள் தான். அதாவது நீங்கள் எங்கே யாருடைய ஆதிக்கம், சுக்கிரனுடைய ஆதிக்கம், மாட மாளிகை கோட கோபுரம், இது எல்லாத்துக்கும் அதிபதி, நாளைய நாகரிகத்தினுடைய அதிபதி, நாளைய நாகரிகத்தை இன்றே கொண்டு வரக்கூடிய அதிபதி. இந்த உலகத்தில் வந்து நவ நாகரிகம் என்றால் அது வந்து சுக்கிரன் தான். தமிழர்களினுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாத்தையும் வந்து கொடுக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். உலக நாடுகள், அயல் நாடுகள் எங்கே என்ன எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அதிநவீனமான ஒரு நிகழ்வு எங்கே நடக்குதோ, நவீனம் சார்ந்து எங்கே நடக்குதோ அங்கே வந்து சுக்கிர பகவான் இருப்பார். அப்படியாப்பட்ட அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்க ஆதிக்கத்தில் ஜனனமான நீங்கள் எப்படி இருப்பீங்க? உங்களை பார்ப்பதற்கே ஒரு அழகு. அப்படியே சும்மா இந்த காலை நேரத்தில் சும்மா ஏ தூங்கி ஏந்திரிச்சு வந்தீங்கன்னா கூட அந்த முடியெல்லாம் சுருள் சுருளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருப்பீங்க. அதுதான் சுக்கிரனுடைய ஆதிக்கம். நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சினிமா துறையில் இருப்பாங்க, கணினி துறையில் இருப்பாங்க, கலைத்துறையில் இருப்பாங்க, நாட்டிய துறையில் இருப்பாங்க, இசைத்துறையில் இருப்பாங்க. இப்படி உங்களுடைய படைப்புகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய பேர் சினிமா நடிகர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலாம் ராசியில் ஜனனமான நீங்களாக தான் இருப்பீங்க. அரசு துறை பதவியில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பதவி, பெரும் பெரிய பதவி வகிப்பவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துலாம் ராசியில் ஜனனமானவங்களாக தான் இருப்பாங்க. அரசு கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் தானே. அரசு கிரகம் வந்து ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அரசாங்கத்துறை பதவிக்கு போவாங்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து பலம் பெற்றுடுச்சுனாக்க அவங்க அரசாங்க பதவி தான் அவங்களுக்கு. அப்படி இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் ஜனனமான நீங்கள் ரொம்ப இந்த பூமியில் எல்லா விதத்துலேயும் ரொம்ப ஒரு அழகானவராக வந்து நீங்கள் வலம் வருவீங்க.
அதே போன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஜோதிடத்தில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். புலிப்பாணி போகரெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அகத்தியர் சித்தர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, கற்கடகம் சிங்கம் கன்னி துலாம் விருட்சகம் ராசியில் ஜனனமானவர்கள் பாட படிக்க பல நூல்களை கற்க தேட செலவழிக்க ஜனாதிபதிக்கு நிகராக இருக்கணும். அப்படியே ஜனாதிபதி அப்படியே லைஃப் அப்படி போயிட்டுருக்கும், ஜில் ஜில்னு போயிட்டுருக்கும். எது எப்படி இருந்தால் என்ன, வாழ்க்கையில் வந்து ஜனாதிபதி மாதிரி பின்ன பின்னாடி பத்து பேர், அப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை. இப்போ இதுதான் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். நீங்கள் சும்மா இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் வந்து துலாம் ராசியில் ஜனனமானதே இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது தான். அப்படி ஒரு அற்புதமான ராசி இந்த துலாம் ராசி. ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்க வந்து நின்னாக்கவே ஒரு அழகாக இருப்பாங்க. அப்படி ஒரு அற்புதமான ராசியில் ஜனனமான உங்களுக்கு இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு உண்மையான ஜோதிடம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நன்மையான ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும், நம்பிக்கையான ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையை பலப்படுத்தக்கூடிய ஜோதிடமாக இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ஒரு செய்தியை கேட்குறோம், அது வந்து நமக்கு நன்மையாக இருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பரபரப்பான ஒரு உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி ஒரு செய்தியை கேட்குறதுக்கே நமக்கு வந்து நேரம் இல்லாமல், கால நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த அஞ்சு நிமிடம் வந்து நம்ம வந்து ஒரு நன்மையான செய்தியை நம்ம கேட்கணும்ல, அதுதாங்க நம்மளுடைய போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் வந்து போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும், வாழ்க்கை வளம் பெறும். இந்த போகர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நாள் முதல் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் கண்டிப்பாக உண்டு, மாற்றம் உங்களுக்கு உண்டு, வாழ்க்கையில் வளம் பெறும், எல்லாமே நடக்கும். இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லக்கூடியது. கோச்சார ரீதியாக என்ன நடக்குது கிரகங்கள் இப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கவே எங்கே வந்து நமக்கு துன்பம் இருக்குது, எங்கே வந்து இன்பம் இருக்குது, எங்கே வந்து நமக்கு நெருடல்கள் ஏற்படுது, எங்கே பிரச்சனை வருது, இதையெல்லாம் வந்து செ ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் கேட்டிங்கனாவே வாழ்க்கையில் நம்ம லைஃப் வேறு மாதிரி போயிட்டுருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, இந்த பூமியில் வந்து எல்லாமே நவக்கிரகங்கள் தாங்க நம்மளை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மட்டும் நம்மளுடைய உடம்புல உழுவுறது தெரியுது, மற்ற கதிர்வீச்சுகள் நமக்கு தெரியறதில்லை. ஆனால் ஒன்பது நவக்கிரகங்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு நூல் கூட அசைவு கிடையாது. இந்த ஒன்பது நவக்கிரகங்களால் மட்டும்தான் நாம் வந்து வளம் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட இந்த நவக்கிரகங்கள் நமக்கு வந்து என்னென்னலாம் செய்கிறாங்க, என்னென்னலாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நாம் வந்து அந்தந்த மாதங்கள்லையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆகையினால் நீங்கள் போகர் மீடியாவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையும் வளம் பெறுங்க. அதாவது இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு அதாவது வந்து ஐந்தாம் இடம் சனி பகவான் வந்து அஞ்சில் இருக்காங்க. அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம இருக்கக்கூடிய இடம் அங்கே வந்து ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பூர்வீகமான இடத்த வந்து விற்பனை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்க வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடம் மாற்றம் பண்ணி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இந்த நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சிறு சிறு ஒரு துன்பங்களாக இருக்கும். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நன்மைகளை கொண்டு வரதுக்கு இந்த துன்பங்களை நமக்கு காமிக்கிறதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. சனி பகவானுடைய ஒர்க்கு அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து ஒரு துன்பத்தை காமிப்பார். நமக்கு வந்து ஒரு பூர்வீகத்தில் வந்து இருக்கும், அங்கே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறு சிறு வில்லங்கம் பிரச்சனை வருது. அதை விட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது நன்மையை கொடுக்குறாரு. நம்ம இடத்துல ஒரு ஜாப் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிலருடைய சிறு சிறு தொந்தரவுகள், சரி இதை விட்டு அடுத்த இடத்துக்கு வாங்க நன்மையை கொடுக்க போகிறார். இது மாதிரியான ஒரு நிலைகள் வந்து நமக்கு போயிட்டுருக்கு. ஆனால் பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லப்பட்ட பஞ்சமஸ்தானம் சொல்லப்பட்ட இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பூர்வீகமான மண்ணு மனை போக்குவரத்தெல்லாம் விற்பனைக்கு கொண்டு போயிடாதீங்க. இந்த காலகட்டம் சரி கிடையாது. அதற்கு கொஞ்ச நாள் போகட்டும், அதன் பிறகு பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுடைய ராசிநாதனுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்காங்க. அப்போ நண்பர்கள், மனைவி, உறவு வழிகள்லாம் வந்து நமக்கு நன்மை நன்மைகளை கொடுக்கக்கூடியவர்களும் செய்பவர்களுமாக இருக்காங்க. அஷ்டமத்து குரு எட்டில் குரு அலைச்சலை கொடுப்பாரு, வேற ஒன்றும் கிடையாது. வியாழக்கிழமையில் நீங்கள் போய் குரு பகவானை பார்த்து வழிபாடு பண்ணணும். அஷ்டமத்து குரு விரயத்தை விரைய செலவு கொடுக்கும், அலைச்சல் கொடுக்கும். இன்மை எட்டினில் வாலி பட்டமிழந்து போம்படியானதும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வரக்கூடிய துயரங்களை முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து நடந்து போகணும், அப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தானே ஜோதிடம். கொஞ்சமாவது கொஞ்சம் உண்மையை சொல்லணும்ல. முழுமையாகவே வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப தேனும் பாலும் கலந்து ஊற்றி ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தை சொல்லிட்டு அது உண்மை கிடையாதுல்ல. கொஞ்சம் சிறு சிறு துன்பங்களும் இருக்கத்தானே செய்யும். கசப்பு இரவு என்றால் பகல், பகல் என்றால் இரவு, கசப்பு என்றால் இனிப்பு, இனிப்பு என்றால் கசப்புன்னு சொல்கிறோம்ல. அந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போ வந்து நமக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காங்க, அவ்வளவுதான். அஷ்டமத்து குருவாக இருக்கிறாங்க. இந்த வருடத்தில் கொஞ்சம் அப்படி சிறு சிறு கஷ்டங்களை கொஞ்சம் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இது வந்து ஒரு பெரிய தாக்கம் தாக்கத்தை கொடுக்க போகிறவங்க கிடையாது. அப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய பாதைகளில் கொஞ்சம் தடம் புரண்டு போகக்கூடிய இட அளவுக்கு வந்து பாதைகள் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. அதை நம்ம பார்த்து கொஞ்சம் கவனமாக நடந்து ஒதுங்கி போனோம் அப்படின்னாக்க, பெரிய ஒரு பள்ளம் இருக்குது, அந்த பள்ளம் நேராக நம்ம போனோம்னா பள்ளத்தில் விழுந்துடும். அந்த பள்ளத்தை விட்டு அந்த ஓரமாக ஒதுங்கி போனோம்னா நம்ம போகிற இடத்துக்கு போயிடலாம்ல. அந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு கேட்டால் வரக்கூடிய இடர்பாடுகளை எல்லாம் நாம் வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது. அந்த இடர்பாடுகள்லேருந்து அந்த இடத்த விட்டு வேறு இடம் போயிடணும். ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நாம் இருக்க வேணும். இப்படி இந்த ஒரு பாதகங்களிலிருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இதுதான் வந்து ஒரு சரியான தருணமும் வழியும். குரு பகவானை வந்து வியாழக்கிழமையில் வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தேவதை வழிபாடு பண்ணுங்கள், குரு பகவானை வழிபா முருகனை வழிபாடு பண்ணுங்கள், விநாயகர் பகவானை வழிபாடு பண்ணுங்கள், திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, இப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முக்கருமங்களை தீர்ப்ப தீர்த்து தீர்த்து வைக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இப்படியெல்லாம் மாற்றங்களை பண்ணும்போது நிறைய நமக்கு நன்மைகள் நடக்கும்.
ஆகையினால் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு நன்மையான மாதம்தான். பன்னெண்டு பதினொன்று பத்தாம் இடத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. சுக்கிர பகவான் வாகனங்கள் வந்து வாங்கலாம், அதே மாதிரி வாகனங்கள் புதுப்பிக்கலாம், வீடு வந்து புதுப்பிக்கலாம், வீடு வாங்கலாம், வெளிநாடு செல்லலாம், திருமணம் செய்வதற்கு உகந்த காலம். அதே போன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வேலைவாய்ப்பு புதிதாக வாங்குவதற்கு உகந்த காலம். இப்படி நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய ஒரு நன்மையான மாதம் இந்த ஜூலை மாதம் என்று சொல்லி, உண்மையான ஜோதிடத்தை, நன்மையான ஜோதிடத்தை, நம்பிக்கையான ஜோதிடத்தை நீங்கள் வந்து இந்த போகர் மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னை வந்து தொலைபேசியிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதேனும் செய்திகள் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.